வணக்கம், ஜோதிடர் Umarani, சேலம். இன்றைய பதிவு ஸ்தான பலம் என்றால் என்ன, ஸ்தான பலத்துக்கு உண்டான அமைப்புகள் என்ன அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. அதாவது ஒரு கிரகம் வந்து எந்த நிலையில இருக்கு அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா ஸ்தான பலத்தோடு இருக்கா அப்படின்னு பார்க்கணுங்க. இப்ப ஸ்தான பலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த கிரகத்துக்கு எந்தெந்த அமைப்புகள் இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகம் வந்து ஸ்தான பலத்தோடு இருக்கு அப்படின்னு நாம இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? என்ன காரணம் அப்படின்னா ஒரு கிரகம் வந்து நல்ல பலமா இருக்கும் பட்சத்தில் தாங்க அந்த கிரகத்துடைய தசா காலங்களில் முழுமையான யோக பலன்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது அந்த கிரகம் வந்து நல்ல ஸ்தான பலத்தோடு இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அந்த கிரகம் தன்னுடைய திசையில முழுமையான பலன், அந்த கிரகம் வந்து அந்த லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியமோ என்ன காரகமோ அதுக்குண்டான அமைப்பு, அந்த கிரகத்துக்குண்டான காரகம், எல்லா அமைப்புகளும் அந்த தன்னுடைய திசையில முழுமையா செய்யணும் அப்படின்னா, அதாவது இந்த பாவத்துக்கு உண்டான என்ன இரண்டு ஆதிபத்தியம் கொண்ட கிரகங்களாக இருந்துட்டா இரண்டு ஆதிபத்தியத்துக்கு உண்டான காரகம் இருக்கும் இல்லைங்களா? அப்புறம் அந்த கிரகத்துக்கு உண்டான காரகம் இருக்கும். இந்த மாதிரி அமைப்புகளும் தன்னுடைய திசையில முழுமையா தரணும் அப்படின்னா அந்த கிரகம் நல்ல ஸ்தான பலத்தோட இருக்கும் பட்சத்தில் தாங்க முழுமையான பலன் தன்னுடைய திசையில தர முடியும். சரிங்களா? இப்ப வந்து கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா 9 கோள்கள், 9 கிரகங்கள் வருது. இந்த 9 கிரகங்கள்ல வந்து சூரியன் சந்திரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா ஒளி கிரகங்கள். இப்போ வந்து நம் ஜோதிட சாஸ்திரத்துல வந்து சூரியன் சந்திரன் அப்படின்னா ராஜா ராணி அப்படின்னு சொல்லுவோம், அல்லது தாய் தந்தையரை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி சொல்லக்கூடிய இந்த சூரியன் சந்திரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா இவங்களுக்கு ஒரு ஆதிபத்தியம் கொண்ட வீடு மட்டும்தாங்க. சரிங்களா? சிம்ம வீடும் கடகம் வீடும் இந்த சூரியன் சந்திரனுக்கு ஒரு ஆதிபத்தியம் கொண்ட அமைப்பு. அடுத்தது புஜாதி ஐவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா மற்ற கிரகங்கள் 5 கிரகங்களுக்கு இரு ஆதிபத்தியம் கொண்ட அமைப்பாக வருங்க. அதாவது என்ன அப்படின்னா புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி. இந்த புஜாதி ஐவர் இந்த 5 கிரகங்களுக்கு வந்து இரு ஆதிபத்தியம், அதாவது 2 வீடு கொண்ட கிரகங்கள் ஆகும். சரிங்களா? இப்ப சூரியன் சந்திரன்னா ஒரு வீடு மட்டும்தான் இவங்க 2 பேர்த்துக்கும். சரிங்களா? இப்ப சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா வலது கண்ணை குறிக்கக்கூடிய கிரகம், சந்திரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இடது கண்ணை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த மாதிரிலாம் எடுத்துக்குவோம் இல்லைங்களா? இப்போ வந்து இவங்களுக்கு வந்து சூரியன் சந்திரனுக்கு ஒரு வீடு, மற்ற புஜாதி ஐவ கிரகங்களுக்கு இரு ஆதிபத்திய வீடுகளாகும். இப்போ ராகு கேது அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு வீடு இல்லை, அவங்களுக்கு நம் ஜோதிட சாஸ்திரத்துல வீடு தனிப்பட்ட முறையாக கொடுக்கல. அவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டை தன்னுடைய வீடாக எடுத்துக்கிட்டு தன்னுடைய திசையில அந்த வீட்டுக்குண்டான அந்த கிரகம் என்ன கிரகமோ அந்த கிரகம் தரக்கூடிய பலனை தான் எடுத்து தன்னுடைய திசையில தரக்கூடிய அமைப்பாகவே அந்த ராகு கேதுக்கள் உண்டு. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்க கிரகங்களான இந்த சூரியன், சந்திரன், மற்ற கிரகங்கள் புஜாதி ஐவர், இந்த கிரகங்களுக்கெல்லாம் ஸ்தான பலம் அப்படின்னு நம்ம எடுக்கணும் இல்லைங்களா? இப்போ இந்த ஸ்தான பலம் எந்த மாதிரி அமைப்புலலாம் இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகங்கள் முழுமையான பலன் தரும் அப்படின்னு, இந்த ஸ்தான வலு எப்படி இருக்கணும், எந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்தால் அந்த கிரகம் ஸ்தான வலுவோடு இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வந்து ஒரு கிரகம் பாருங்க. இப்போ அந்த கிரகம் வந்து ஸ்தான வலுவோடு இருக்குது அப்படின்னா அந்த கிரகம் வந்து ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ நின்றிருக்கும் பட்சத்தில் நல்ல ஸ்தான வலுவோடு இருக்கு, தன்னுடைய திசையில முழுமையான பலன் தரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதாவது ஜோதிட சாஸ்திரம் அப்படி சொல்லுது. சரிங்களா? அடுத்தது வந்து அந்த கிரகம் வந்து ஆட்சி உச்சம் மற்றும் ஸ்தான வலு இல்லைங்க. அடுத்தது வந்து அந்த கிரகம் மூல திருகோண வீட்டில் இருந்தாலும் ஸ்தான வலுவோடு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்தது லக்னத்துக்கு கேந்திரத்தில், அதாவது லக்னத்துக்கு கேந்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 1, 4, 7, 10ஆம் இடம் கேந்திரம். இந்த கேந்திரங்கள்ல அந்த கிரகங்கள் பாதிக்கப்படாம நின்று இருந்தாலும் இது ஸ்தான வலுவோட இருக்கு, தன்னுடைய திசையில முழுமையான பலன் தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்தது வந்து திருகோண ஸ்தானமான லக்னத்துக்கு திருகோண ஸ்தானம் 5, 9ஆம் இடங்கள்ல இருந்தாலும் ஸ்தான வலுவோடு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி அமைப்பிலெல்லாம் அந்த கிரகங்கள் பாதிக்கப்படாமல் இருக்கும் பட்சத்தில் ஸ்தான வலுவோடு இருக்கு, அந்த கிரகம் தன்னுடைய திசையில முழுமையான பலன் தரும் அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. அடுத்தது இது மட்டும்தானா அப்படின்னா இன்னும் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இப்போ அந்த கிரகம் வந்து லக்னத்துக்கு எப்படி கேந்திர திருகோண அமைப்பில் இருக்கோ, தன் வீட்டுக்கு கேந்திரத்திலேயோ திருகோணத்திலேயோ, அதாவது ஆட்சி வீடு இருக்கு இல்லைங்களா ஒரு கிரகத்துக்கு. இப்போ உதாரணத்துக்கு மேச ராசியான செவ்வாயை எடுத்துக்கலாம். இப்போ செவ்வாய்க்கு வந்து அந்த மேச ராசியில இருக்கும் பட்சத்தில் வந்து அது ஆட்சியா இருக்கு, ஸ்தான வலுவோடு இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் இல்லைங்களா. அடுத்தது உச்சமா இருந்தாலும் ஸ்தான வலுவோடு இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ அந்த கிரகம் ஆட்சியாகவும் இல்லை உச்சமாகவும் இல்லை, அப்படியும் ஸ்தான வலுவோடு இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கிரகம் வந்து அந்த வீட்டுக்கு ஆட்சி பெற்ற வீட்டுக்கு திருகோண ஸ்தானத்திலையோ கேந்திர ஸ்தானத்திலையோ பாதிக்கப்படாம நின்று இருந்தாலும் ஸ்தான வலுவோடு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சரிங்களா? இப்போ இதுல பாருங்க, இப்போ மேச ராசி அப்படின்னு நான் எடுத்த இப்ப சொன்னேன் இல்லைங்களா. இந்த மேச ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய். அந்த செவ்வாய் பகவான் பாருங்க, ஆண் ராசி, மேசராசி ஆண் ராசி. அந்த ஆண் ராசிக்கு திருகோணஸ்தானமாக வரும் பட்சத்தில் இன்னொரு ஆண் ராசி வீட்டில் தாங்க அந்த கிரகம் போய் உட்காரும். இப்போ மேசத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் அந்த மேசத்துல இருந்து திருகோணஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சிம்ம வீடு வரும். அந்த சிம்ம ராசி ஒரு ஆண் ராசியா வருங்க. இப்போ ஆண் ராசியிலிருந்து திருகோணஸ்தானத்துக்கு அந்த ஆண் கிரகம் வந்து ஆண் ராசியிலேயே உட்காரும் அமைப்பு வந்து அது வலு அதிகமாக சேர்க்கக்கூடிய அமைப்பு. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் ஆண் ராசி வீட்டிலிருந்து திருகோணஸ்தானத்தில் வந்தால் ஆண் ராசியிலேயே திருப்பி போய் உட்காருது இல்லைங்களா, அந்த கிரகம் வந்து அந்த ஸ்தான வலு அதிகப்படுத்தக்கூடிய அமைப்புங்க. மிக வந்து அந்த கிரகம் வந்து அதோடைய திசையில முழுமையான பலன் அதிகமாக தரக்கூடிய அமைப்பு. ஏன்னா அது நட்பு ராசி வீடாகவும் வந்துடும். தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு திருகோணஸ்தானத்துக்கு, அதே ஆண் ராசிக்கு திருகோணஸ்தானத்தில் ஆண் கிரகம் ஆண் ராசிலே போய் உட்காரும் அமைப்பு அப்படிங்கிறதுனால முழுமையான பலன் கொடுத்துருங்க. அதே பாருங்க, இப்போ பெண் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அதுக்கு பாருங்க திருகோணஸ்தானம் வந்து பெண் ராசியாகவே வருங்க. இப்போ உதாரணத்துக்கு மகரம் எடுத்துக்கலாம். இப்போ மகர ராசி வந்து என்ன அப்படின்னா பெண் ராசியா வருங்க. இப்போ பெண் ராசிக்கு அதிபதி, அந்த மகர ராசிக்கு அதிபதி யாரு? சனி பகவான் வந்துடுவார். அந்த பெண் ராசியான அதுக்கு திருகோணஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா வந்து என்ன வரும்? ரிஷபம் வந்துடும். ரிஷப ராசி என்ன? பெண் ராசியா வந்துடும். இப்போ பெண் ராசியிலிருந்து எண்ணி வரும்போது திருகோணஸ்தானமாக பெண் ராசியிலே வரும்போது அதுவும் பலப்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி அமைப்பில் வரும் பட்சத்தில் அந்த பாவத்துக்கு உண்டான அந்த இடத்துக்கு உண்டான திருகோணஸ்தானத்தில் போய் உக்காந்துருந்தாலும் அந்த கிரகம் வந்து முழுமையான பலன் தரும் அப்படிங்கிறது நம் ஜோதிட சாஸ்திரம் உண்டு. சரிங்களா? அதாவது என்ன அப்படின்னா, இது இன்னொரு வாட்டி கூட புரியுற மாதிரி கேளுங்க. அதாவது மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. திருகோணஸ்தானம் தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு திருகோணஸ்தானத்தில் இருந்தாலும் ஸ்தான வலுவோட பலமாக தன்னுடைய நட்பு ராசி வீட்டில் தான் அது இருக்கும், அது முழுமையான பலன் தரும் அப்படிங்கிறது தாங்க நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? பெண் ராசியிலிருந்து எடுத்துக்கிட்டா, ஏன்னா இரு ஆதிபத்தியம் கொண்ட கிரகங்கள் பற்றி தான் இப்போ நான் பேசினேன், சூரியன் சந்திரன் சொல்லலை. இரு ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் தன்னுடைய வீட்டுக்கு ஆண் ராசி வீட்டுக்கு திருகோணஸ்தானத்துல ஆண் ராசி வீட்டிலேயே போய் உக்காரும். பெண் ராசியா இருந்தானா பெண் ராசி வீட்டுக்கு திருகோணஸ்தானத்துல பெண் ராசி வீட்டிலேயே போய் உக்காரும் அமைப்பு. அது ஸ்தான வலுவோட பலமாக இருக்கும் பட்சத்தில் முழுமையான பலன் தன்னுடைய திசையில தரும். இதெல்லாம் ஸ்தான வலுவுல வந்துருங்க. சரிங்களா? இந்த இதெல்லாம் ஸ்தான வலு அமைப்பாயிடும். சரிங்களா? எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணுங்க. அந்த எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்னா இப்போ அந்த கிரகம் வக்கரமாக இருக்கக்கூடாது.
அந்த கிரகத்தை வந்து அந்த லக்ன பாவ கிரகங்கள் பார்க்காமையும், அடுத்தது சாரம் கொடுத்த கிரகமும் வீடு கொடுத்த கிரகமும் பாதிக்கப்படாமல் இருக்கும் பட்சத்தில் அது ஸ்தான வலுவோடு இருந்து தன்னுடைய திசையில முழுமையான பலன் கொடுக்கும் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஸ்தான வலுவில் வந்துடும். சரிங்களா? இது மட்டும் இல்லைங்க, இப்போ ஒரு கிரகம் ஸ்தான வலு பெறுது அப்படின்னா அது வந்து அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்கள் ஸ்தான வலுவாக இருக்கும் பட்சத்தில் தாங்க முழுமையான நல்ல பலனை கொடுக்கும். சரிங்களா? அது இந்த லக்னத்துக்கு சுப கிரகங்கள் யோக கிரகங்கள் ஸ்தான வலு பெற்றுட்டாலே அந்த ஜாதகர் முழுமையான யோக ஜாதகமாகவே நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ லக்ன சுபர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 5 9ஆம் அதிபதிகள், லக்னாதிபதிகள் அல்லது கேந்திர அதிபதிகள் இவங்க யாராவது ஒருத்தர் வந்து அல்லது இருவர் யாராவது ஏதோ அமைப்புல ஸ்தான வலுவோட பலமாக இருக்கும் பட்சத்தில் நல்லா சம்பாதிக்கக்கூடிய வயதில் நல்லா முன்னேறக்கூடிய வயதில் வந்து அவங்களுடைய திசை வருது அப்படின்னா மிகுந்த யோக பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே வந்துருங்க. பொதுவாக பாருங்க, எப்பயுமே ஒரு லக்னத்துக்கு யோகர்கள் சுபர்கள் மட்டுமே ஸ்தான பலம் பெற்றிருக்கணுங்க. அப்பதான் அந்த உங்களுடைய ஜாதகம் வந்து யோக ஜாதகமாகவும் நல்லா யோகத்தை அதிகமாக அனுபவிக்கக்கூடிய ஜாதகமாகவும் இருக்குங்க. அதுவே அந்த லக்ன அவயோக கிரகங்கள் வந்து ஸ்தான பலம் பெற்றுட்டாலே அந்த ஜாதகருக்கு ஏதாவது ஒரு விதத்துல பிரச்சனைகள், சங்கடங்கள், பாதிப்புகள் ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருக்கும். நிம்மதியான வாழ்க்கை ஒரு மாதிரி இருக்காது. கொஞ்ச நாள் நல்லா இருந்தா கொஞ்ச நாள் கஷ்டப்படக்கூடிய அமைப்பாகவே அந்த ஜாதகருக்கு வந்துருங்க. அந்த லக்ன அவயோகர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த லக்னம் பாதிக்கப்படும் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா 6, 8, 12ஆம் அதிபதிகள் வந்து ஸ்தான பலம் பெற்று வலுவாக நின்று திசை நடக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்துல பிரச்சனைகள் பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே வந்துருங்க. அதுவே அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்கள் யோக கிரகங்கள் நல்ல ஸ்தான பலம் பெற்று யோகமான அமைப்புல உட்காந்து திசை நடந்துட்டாலே அந்த ஜாதகருக்கு நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பாகவே வந்துடும். சரிங்களா? எதுவுமே அவங்க எதிர்பார்க்குற அமைப்பு நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு 4ஆம் இடத்த அதிபதி நல்ல ஸ்தான வலுவோட நல்ல அமைப்போடு இருந்துட்டாலே அவங்களுக்கு என்னங்க, 4ஆம் வீட்டுக்கு உண்டான வீடு, மனை, வண்டி, வாகனம் இது எல்லாமே அவங்க வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தாலே அவங்களுடைய திசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு தானாகவே அதில் அமைஞ்சிடும். சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் அவங்களுக்கு அதிகமாக நடந்துடும். அதே 10ஆம் அதிபதி பலம் பெற்று நின்றிருந்து அந்த ஸ்தான வலுவோடு நின்றிருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசை நடக்குதுன்னா தொழிலில் நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாமே கொடுத்துரும். அதே மாதிரி லக்னாதிபதியும் நல்ல ஸ்தான வலுவோட அமைப்போட உக்காந்துருந்தால் அந்த ஜாதகர் எடுக்கக்கூடிய முயற்சியில் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய அமைப்பு, தன் முயற்சியிலே தானே ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி நல்ல பலன்களை அந்த ஜாதகருக்கு அதிகமாக கொடுத்துருங்க.
தன் கையை யாரையும் எதிர்பார்க்காம தன் முயற்சியிலே முன்னுக்கு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் லக்னாதிபதி வலுத்து நல்லா பலமாக இருக்கும் பட்சத்துலலாம் இந்த பலன்லாம் உங்களுக்கு நடந்துருங்க. ஆனால் லக்ன அவயோகர்கள் பாவ கிரகங்கள் ஸ்தான பலம் பெற்றால் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே வந்துடும். என்ன அந்த லக்ன சுபர்கள் ஏதாவது ஒரு விதத்தில் அந்த அவயோக கிரகங்களோட சம்பந்தம் ஏற்பட்டு ஸ்தான பலம் பெற்றிருந்தால் அவங்களுடைய திசா காலங்களில் ஓரளவு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஆனால் அவங்க வந்து வந்து ஸ்தான பலு மட்டும் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அந்த 6, 8, 12ஆம் அதிபதிகளுக்கு உண்டான நல்ல பலன்கள் நடந்தாலும் தீய பலன்களும் கூடவே சேர்ந்தே தான் நடக்குமே தவிர இந்த பாவ கிரகங்கள் ஸ்தான பலம் பெற்றாலே கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அதிகமாக வந்துடும். சரிங்களா? இதெல்லாம் ஒரு அமைப்பில் வந்துருங்க. அடுத்தது நீச்சம் பெற்ற கிரகங்கள் வந்து கூட ஸ்தான வலு அடையக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அதாவது எப்படின்னா, ஒரு கிரகம் நீச்சமாக இருக்குது, நல்லா அந்த லக்னத்துக்கு வந்து யோகராக இருக்காரு, சுபராக இருக்காரு, அவர் நீச்சமாக இருக்காரு அப்படின்னு இருந்தாலும் அந்த ஸ்தான வலுவோடு இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய திசையில முழுமையான பலன் கொடுத்துருங்க. இப்போ ஸ்தான வலு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, அந்த நீச்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த லக்னத்துக்கு திருகோண ஸ்தானத்தில் நீச்சம் பெற்று இருந்தாலும் அல்லது கேந்திர ஸ்தானத்தில் இருந்தாலும் அல்லது அந்த நீச்சம் பெற்ற வீடு கொடுத்த கிரகம் பலம் பெற்று இருந்தாலும் இதெல்லாம் அந்த ஸ்தான வலுவோடு வந்துடுது இல்லைங்களா. அல்லது நீச்சம் பெற்ற கிரகம் வர்க்கோத்தமம் அடைந்திருந்தாலும் இது எல்லாமே வந்து அந்த நீச்சம் பெற்ற கிரகம் கூட தன்னுடைய திசையில ஸ்தான வலுவோடு இருந்து தன்னுடைய திசையில முழுமையான நல்ல பலன்கள், அது என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கோ அது என்ன காரகமோ முழுமையான பலனை தரக்கூடிய அமைப்பாகவே அந்த நீச்ச கிரகத்துக்கும் வந்துடும். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்துடும். சரிங்களா? பொதுவாக பாருங்கள், ஒரு கிரகம் ஸ்தான வலுவோடு இருந்து பலன் முழுமையாக தரணும் அப்படின்னா அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்கள் யோக கிரகங்கள் ஸ்தான வலுவோடு இருக்கும் பட்சத்திலே முழுமையான பலன் யோகமான பலன் அதோட தசா காலங்களை கிடைச்சிடும். சரிங்களா? இப்போது ஸ்தான வலு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி ஆட்சியாகோ உச்சமாகோ அல்லது அந்த ஆட்சி உச்சம் பெற்ற வீட்டுக்கு கேந்திர திருகோண ஸ்தானத்தில் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகம் நல்ல ஸ்தான வலுவோடு இருக்குது, அதோட திசையில் முழுமையான யோக பலனை தரும் அப்படிங்கிறது தாங்க நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.